ராஜினாமா செய்த ஜஸ்டின் கனடாவினுடைய 24வது பிரதமராக பதவியேற்ற mark carney. கனடா பிரதமர் பதவியை justin trudeau அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்த நிலையில அந்நாட்டினுடைய 24வது பிரதமராக mark carney இன்று பதவியேற்றார். கனடாவினுடைய லிபரல் கட்சியினுடைய தலைவர் mark carney வெள்ளிக்கிழமை அன்று நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றார். கார்னி முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பதிலாக பதவியேற்றுள்ளார். கார்னி கனடாவினுடைய 24வது பிரதமர் ஆவார். அவர் தனது பதவியை பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளிலும் ஏற்றார். கனடாவில் லிபரல் தலைவர் ஜஸ்டின் ட்ரூடோவின் ராஜினாமாவை தொடர்ந்து கார்னி புதிய தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆல் ஜசீரா படி, அதாவது பொருளாதார நிபுணர் மற்றும் முன்னாள் மத்திய வங்கியாளர் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கட்டணங்கள் மற்றும் கனடாவுக்கு எதிரான மிரட்டல்கள் காரணமாக பதற்றம் அதிகரித்து வரும் நேரத்தில் ட்ரூடோவினுடைய இடத்தை பிடித்தார். பிரதமரின் பதவியேற்கும் முன்பே mark carney அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தாக்கி பேசினார். வெள்ளிக்கிழமை பதவியேற்கும் முன்பு mark carney X பக்கத்தில் ஒரு பதிவையும் வெளியிட்டிருந்தார். அதில், இன்று நாம் காலத்தின் தேவைக்கு ஏற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குகிறோம். கனடியர்கள் நடவடிக்கையை எதிர்பார்க்கிறார்கள். அதை இந்த குழு வழங்கும். சிறிய அனுபவம் வாய்ந்த அமைச்சரவை வேகமாக செயல்பட்டு நமது பொருளாதாரத்தை பாதுகாத்து கனடாவினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கும் என்றும் கார்னி கூறினார். இப்போது நாம் நமது நாட்டுக்கு தேவையேற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குகிறோம். இந்த நெருக்கடியின் போது கனடிய மக்களை பாதுகாக்கப் போகிறோம். மேலும் எதிர்காலத்திற்கு ஒரு வலுவான பொருளாதாரத்தை உருவாக்கப் போகிறோம். எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்லிவ்ரே கடந்த சில வாரங்களாக கார்னியை ட்ரூடோ மற்றும் அவரது அரசாங்கத்தின் மிகவும் விரும்பத்தக்காத கொள்கைகளுடன் ஒப்பிட்டு தாக்கி வருகிறார். கார்னி ட்ரூடோவின் பொருளாதார ஆலோசகராக பணியாற்றினார். ஆனால் அவர் கனடாவினுடைய நாடாளுமன்றத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக இருந்ததில்லை. எக்ஸ் பக்கத்தில் கார்னி பதவியேற்றவுடன் பொய்லிவ்ரே ஒரு பதிவியை வெளியிட்டுள்ளார். அதில் புதிய பிரதமரின் பெரும்பாலான அமைச்சரவை உறுப்பினர்கள் ட்ரூடோவின் கீழும் பணியாற்றியவர்கள் என்று கூறியுள்ளார். ஒரு லிபரல் லிபரல் தான் என்றும் கன்சர்வேட்டிவ் தலைவர் கூறியுள்ளார். மேலும் இதற்கு முன்பு ட்ரூடோவினுடைய கருத்தை எதிரொலித்து கார்னி கனடிய பொருட்களினுடைய மீதான அமெரிக்கா விதிக்கும் கட்டணங்கள் நியாயமற்றவை என்றும் கூறினார். புதன்கிழமை அன்று ஒன்டாரியோவில் உள்ள ஒரு ஸ்டீல் ஆலையில் செய்தியாளர்களிடம் பேசிய கார்னி தனது அரசாங்கம் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க முயற்சிக்கும் என்றும் கூறினார். கார்னி மேலும் அப்படி நாங்கள் அமெரிக்கர்களுடன் அமெரிக்க அரசாங்கத்துடன் அமர தயாராக இருக்கிறோம். கனடிய இறையாண்மைக்கு மரியாதை இருக்கும் ஒரு சூழ்நிலையில் வர்த்தகத்திற்கான ஒரு பொதுவான அணுகுமுறைக்கு, ஒரு விரிவான அணுகுமுறைக்கு நாங்கள் சரியான நேரத்தில் ஜனாதிபதி ட்ரம்புடன் அமர தயாராக இருக்கிறோம். உலகின் மிகப்பெரிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு கூட்டமைப்பு புதுப்பிக்கப்படும் பொழுது கனடிய மற்றும் அமெரிக்க தொழிலாளர்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்று அவர் கூறியுள்ளார். கனடிய ஸ்டீல் மற்றும் அலுமினியத்தின் மீது 25% அமெரிக்கா கட்டணங்கள் விதிக்கப்பட்ட நாளில் கார்னி இந்த வார்த்தைகளை கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.